ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்னென்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thulam ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது மார்கழி பத்துக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் சில பல முக்கியமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, கிரக நிலைகளின் அடிப்படையின்படி என்னென்ன விதமான மாற்றத்தெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தையும் மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். இந்த தருணத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் thulam ராசிக்காரங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். thulam ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பண்புகளும் குணங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. யார் மனதையும் புண்படுத்த தெரியாத நபர்களாக இருப்பாங்க. ஆனால் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய மைனஸான ஒரு விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பொய் பேசுகிறது. அளவுக்கு அதிகமாக பொய் சொல்லி நிறைய இடத்துல சிக்கி தவிக்கிறதே இவங்களுக்கு ஒரு வேலையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க பேச்சாற்றல் அதிகமாக இருப்பதனாலேயே இவங்களுக்கு நட்பு வட்டாரமும் ரொம்ப அதிகமாக இருக்கும். எல்லார்கிட்டையும் நல்லா அன்பாக பழகுவாங்க. எடைக்கல்ல போடுற எடை போட்டு பார்க்குற மாதிரி மற்றவங்களை எடை போட்டு பார்க்குறதுல இவங்க ரொம்ப வல்லவங்க. கொஞ்ச நேரம் பேசினாலுமே அவங்க மனசில் என்ன மாதிரி எண்ணங்கள் இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது thulam ராசிக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கும். மேலும் இவங்களும் புத்தி கூர்மை அதிகமாக பெற்றிருப்பதால் இவங்க கிட்டையும் மற்றவங்களை ஈஸியாக ஏமாற்றவே முடியாது. அதாவது இந்த thulam ராசிக்காரங்களை ஏமாத்துகிற எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை அடியோடு நீங்கள் அழிச்சிடணும். ஏன் அப்படின்னா இவங்க புத்தி கூர்மை அதிகமாக இருக்கிறதுனால யாருக்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரம் ஏமாற மாட்டாங்க. உங்களுக்கு இன்னொருத்தருக்கு யாருக்காவது சண்டை அப்படின்னா உடனே நீங்கள் வந்து அணுக வேண்டிய ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா thulam ராசிக்காரங்க தான். ஏன்னா thulam ராசிக்காரங்க தான் இந்த பக்கமும் இல்லாமல் அந்த பக்கமும் இல்லாமல் நடுநிலையாக பேசி சமாதானத்துக்கு கொண்டு வருவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப நல்லவங்க, சமரசம் செய்கிறதுல வல்லமை பெற்றவங்க தான் இந்த thulam ராசிக்காரங்க.
ஏழை பணக்காரன் அப்படிங்கிற வித்தியாசம் இவங்களுக்கு பார்க்க தெரியாது. எல்லாருமே சமம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசுவாங்க. இவங்க கிட்ட பேசுகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியான ஒரு விஷயமா தான் இருக்கும். டக்குன்னு எல்லோருக்கிட்டையும் ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கூட இருக்கவங்க ஏதாவது தீங்கு செய்கிறாங்க அப்படின்னா உடனே அதை கண்டறிஞ்சு அவங்கள நல்ல வழியில் கொண்டு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அவங்கள நல்ல வழியிலையும் கொண்டு போக எவ்வளவு பெரிய கடினமான செயல்களாக இருந்தாலும் துணிஞ்சு செஞ்சு அவங்கள நல்லவங்களாக ஆக்குவாங்க. அந்த அளவுக்கு ஆற்றல் பெற்றவங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு போட்டி பொறாமை இருக்காது. நெகட்டிவாக பேசுகிறவங்கள சுத்தமாக பிடிக்காது. இவங்களை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவாக யாரோ யார் பேசுகிறாங்களோ அவங்கள தான் தம் பக்கத்தில் வச்சுக்குவாங்களே தவிர நெகட்டிவாக பேசுகிறவங்கள என்றைக்குமே தம் பக்கம் வச்சுக்கவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த டிசம்பர் இருபத்தி ஐந்துக்கு பிறகு மார்கழி மாதத்தில் நடக்கக்கூடிய சிறப்பான விஷயங்கள் என்ன, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, முக்கியமாக பரிகாரங்கள் மாதிரி ஏதாவது உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை துலாம் ராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லியும் மறக்காமல் பதிவிடுங்க. எவ்வளோ பேர் நான் சொன்ன மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு மாத தொடக்கத்திலேயே உங்கள் ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு விரையாதிபதி புதனும் இணைந்து இருக்காங்க. இதனால் வந்து இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் உங்களுக்கு வருமானம் ஒரு வழியில் வந்துட்டே இருந்தாலும் அதை காட்டிலுமே செலவு அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். லாபம் எந்தெந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அதிகமாக வருதோ அந்தந்த அளவுக்கு செலவுகளும் தொடர்ச்சியாக உங்களுக்கு வரும். சேமிக்க முடியல அப்படின்னு கவலைப்படுவீங்க. பணம் கைக்கு வந்து புரளும் நேரத்தில் சுப செய்திகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் இப்போதைக்கு எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி வாகை கிடைக்குங்க. உறவினர்கள் கூட உங்களுக்கு இருந்து வந்திருக்கக்கூடிய பகைகள் நீங்கள் போகுது. ஊர் மாற்றம் பற்றியும் உத்தியோக மாற்றம் பற்றியும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகப்படியாக யோசிப்பீங்க. அதாவது வேறு இடத்துக்கு குடி போகலாமா, இல்லை நம்ம இப்போதைக்கு செஞ்சிட்ருக்க பணியை மாற்றலாமா அப்படின்னு சொல்லி அதிகப்படியாக யோசனை பண்ணுவீங்க. மார்கழி மாதம் ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு குரு பகவான் வந்து வக்கர இயக்கத்தில் சென்றிருக்காரு.
மேலும் உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் குரு பகவான். அவர் வந்து இப்பொழுது பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்க்கிறாரு. இதனால் குரு உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக இருந்தாலுமே அவருடைய பார்வை பலன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக உங்களுக்கு கிடைக்குது. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் இருந்து வந்த தடை தாமதம் எல்லாமே நீங்க போகுது. உடல் நலத்தில் ஆரோக்கிய சீர்கேடு இருந்திருக்கும். அந்த விஷயங்கள்லாம் சீராகி உற்சாகத்தோடு நீங்கள் செய்யக்கூடிய பணியை செய்வீங்க. வாங்கிய கடனை கொடுக்க முடியலை அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டவங்களுக்கு இப்பொழுது கொடுக்கல் வாங்குதல் அப்படிங்கிறது சீராக அமையும். சகாயஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால காரியத்தில் வெற்றி கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். உடன்பிறப்புகள் உங்கள் பணிக்கு உறுதுணையாக நிற்பாங்க. பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய எல்லா முயற்சியிலுமே வெற்றி இருக்கும். குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளின் கல்யாணம் சம்பந்தமாகவோ கடல் தாண்டி சென்று படிப்பது சம்பந்தமாகவோ முயற்சி எடுத்தால் அதில் அனுகூலம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வமாக இருப்பீங்க. மேலும் மார்கழி மாதம் ஏழாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிரன் சென்றிருக்காரு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் அஷ்டாதிபதியாகவும் விளங்குறாரு. அவர் மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது வழக்குகள் சாதகமாக முடியும். வருமானமும் திருப்திகரமாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. தொழிலில் நிலைத்து நிற்பீங்க. அது மட்டும் இல்லாமல் தூரத்து உறவினர்களால் ஏற்பட்ட தொல்லை நீங்க போகுது. தொடர்ச்சியாக வந்த கடன் சுமை குறைய புதிய வழி கிடைக்கும். எதிர்பாராத திருப்பங்களையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மேலும் மார்கழி மாதம் முப்பதாம் தேதி மகர ராசிக்கு செல்லக்கூடிய செவ்வாய் அங்கு உச்சமும் அடைகிறாரு. உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் செவ்வாய். அவர் உச்சம் பெறும் இந்த நேரத்தில் அற்புதமான நேரம் நிறையவே உங்களுக்கு இருக்குது. பொருளாதாரத்தில் உச்ச நிலையை அடைவீங்க. புதிய பொறுப்புகளும் தேடி வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். தானாக வரும் பதவிகளை ஏற்றுக்கொள்ள முன் வருவீங்க. பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய thulam ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்து வைக்கக்கூடிய முயற்சியில் எல்லாத்துலேயுமே வெற்றி இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு மாற்றினத்தவர்களின் உதவி நிறைய கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு அதிகமாக கிடைக்கும். கலைஞர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண்கள் அதிகரிக்கும். பெண்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜனவரி மூன்று, நான்கு, ஏழு, எட்டு. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் ஆனந்த நீலம் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் விருச்சிக ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே டிசம்பர் இருபத்தி ஐந்துக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் சில பல முக்கிய நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரங்கள் மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.